நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எதிர்நோக்கக்கூடிய பகுதின்னு பாத்தீங்கன்னா psychology, education, G K, Tamil eligibility test. So இது வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமான பகுதி. இந்த சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே பொறுத்த வரைக்கும் நாற்பது வினாக்களானது கேட்கிறாங்க. சோ இதுல வந்து இருபது வினாக்களை நம்ம எதிர்கொள்வதற்கான கான்செப்டா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சிகளானது உங்களுக்கு கொடுக்குறோம். சோ அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டோட்டலா முப்பது கொஸ்டின் கேட்கறாங்க. அதுல ஐம்பது மதிப்பெண் கொடுக்குறாங்க. இருபது மதிப்பெண் எடுத்தா நம்மளுடைய மெயின் பேப்பரை வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ பண்ணி நம்மளுக்கு ரிசல்ட் வெளியிடுவாங்க. சோ இந்த சூழ்நிலையில கடந்த தேர்வுகளாக இருக்கட்டும், இதற்கு முன்பு நடந்த தேர்வு, சோ இனி வரக்கூடிய தேர்வு, எல்லோருமே தெரிந்திருக்கக்கூடிய தகவல் என்னன்னா இந்த சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதை ஒமிட் பண்ணிட்டு நம்ம வெற்றி பெறுவது என்பது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கடினமான சூழ்நிலைங்கிறது தான் இருக்கக்கூடிய நிலவரம். சோ இதை அடிப்படையாக வைத்து நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நூற்று எழுபத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம நினைக்கிறோம், கண்டக்ட் பண்றோம். சோ இந்த டெஸ்ட் பேஜ் ஜனவரி மூன்று நேற்று உங்களுக்கு நம்ம ஆரம்பிச்சாச்சு. சோ இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு டாபிக் வைஸா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மாடல் தேர்வு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனலைஸ் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ் ஆனது நம்ம உருவாக்கியிருக்கோம். சோ அது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கிட்டத்தட்ட சைக்காலஜி, எஜுகேஷன், இந்த சைக்காலஜி பிளஸ் எஜுகேஷன், சோ இது ரெண்டையுமே இணைத்து நம்ம என்ன செய்யறோம், பதினைந்தாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ டெஸ்ட் பேஜ் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேங்கை நம்ம என்ன செய்யறோம், ஆன்லைன் மெட்டீரியலா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தெரியும், மொபைல் ஆப்ஸ்ல ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர் இருக்கும். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல உங்களுக்கு இதை அப்லோட் பண்ணிடுறோம். இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே ஓபன் பண்ணி நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி உங்களை செக் பண்ணிக்கிறது. நம்ம கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட், அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பதினைந்தாயிரம் வினாக்களை ஆன்லைன்லயே நீங்க செக் பண்ணிக்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சைக்காலஜி எஜுகேஷன் குறித்த டவுட் நீங்கிரும். அது மட்டும் இல்லாம இறுதி கட்ட திருப்புதலுக்காக ஒன்லைன் லாஸ்ட் ரிவிஷனா one line question and answer எடுக்கிறோம். அதையுமே நம்ம அடுத்து உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்ல கொடுத்துருவோம்.
அப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வு இந்த தேர்வு முடிந்த பிறகு உங்களுக்கு லாஸ்ட் ரிவிஷனுக்கான ஒன்லைன், சோ இதை ஃபுல்லாமே இந்த டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சோ இது போக நம்ம தமிழ் பாடத்திற்கும் சரி ஹிஸ்டரி பாடத்திற்கும் சரி, சோ இந்த ரெண்டு பாடத்திற்குமே நூற்றி ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அந்த ஆசிரியர்களுக்கும் இந்த கொஸ்டின் பேங்க் நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஆன்லைன் மெட்டீரியலா உங்களுக்கு கொடுத்துறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமை அதை ஓபன் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களை செக் பண்ணி கொள்வதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் இதை கொடுத்துருக்கோம். சோ இதை எப்படி நீங்க பயன்படுத்தணும், முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஆறு தொகுதிகளாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஆறு தொகுதிகள். சோ இந்த ஆறு தொகுதிகள்ல முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு தொகுதி, பார்ட் ஒன் பார்ட் டூ, ரெண்டு தொகுதியும் டாபிக் வைஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொஸ்டின் எடுத்திருப்போம். சோ அடுத்து ரெண்டு தொகுதிகள் வந்து உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்டா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ஃபுல் மாடல் டெஸ்டா உங்களுக்கு அதை என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அடுத்து ரெண்டு தொகுதி, அடுத்து ரெண்டு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, முந்தைய ஆண்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர், சரிங்களா, வினாவிடை பகுதியா இதை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். ஆக மொத்தத்துல ஆறு தொகுதி. இந்த ஆறையும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் போல்டர்ல நம்ம என்ன செஞ்சிரோம், உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறோம். நீங்க ஒவ்வொன்றா படிச்சு படிச்சு அதை எழுதி பார்த்துக் கொள்வதற்கு ஏதோ முதல் ரெண்டு தொகுதி உங்களுக்கு டாபிக் வைஸ், அப்ப அதை நீங்க படிச்சு எழுதிக்கலாம். அடுத்த ரெண்டு தொகுதி ஃபுல் மாடல் டெஸ்ட், அடுத்து ப்ரீவியஸ் இயர், எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ இது போக இதுல இருந்துதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்டும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதற்கு போக உங்களுக்கு படிக்க வேண்டிய ஸ்டடி மெட்டீரியல், இதை நீங்க பிடிஎஃப் பிரிண்டட் எடுத்து படிக்கக்கூடிய அளவிற்கு ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா அதையும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஆக மொத்தத்துல சைக்காலஜி எஜுகேஷனை குறித்து நீங்க எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. உங்களுக்கான அனைத்து தகவல்களுமே இதெல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டோம், உருவாக்கி கொடுத்துட்டோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. இது போக உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு நான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதே மாதிரி ஜிகே பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரும் நம்ம ரெடி பண்ணிருக்கோம். அதுவும் உங்களுக்கு அந்த போல்டர்ல வந்துடும். ஆக மொத்தத்துல உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் வந்துருது. இதை நீங்க ஃப்ரீ டைம்ல ஒர்க் அவுட் பண்ணி பாத்துக்கலாம். இது போக உங்களுக்கு டெஸ்டும் நம்ம நினைக்கிறோம் ப்ரொவைட் பண்றோம். ஆக மொத்தத்துல ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல நீங்க நாற்பதுக்கு இருபது மதிப்பெண்ணும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல வெற்றி பெறுவதற்கும் தேவையான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டோம். நேற்றே உங்களுக்கு சாம்பிள் டெஸ்ட் நம்ம ஆரம்பிச்சாச்சு. சோ தேவையுள்ள ஆசிரியர்கள் உடனடியாக சுபி குழுவை பயன்படுத்திக்கோங்க. இதுல சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல குழுவை தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கான அரசு பணி பெறுவதற்கான ஒவ்வொரு வழிமுறையும் தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறையாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இது உங்களுக்கான அரசு பணிக்கான ஒரு வாய்ப்பாக தான் இந்த கொஸ்டின் பேங்கையும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. ஒன் பை ஒன்னா இது நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வு, நம்ம கொடுக்கக்கூடிய ஒன்லைன் மெட்டீரியல், ஸ்டடி மெட்டீரியல் எல்லாத்தையுமே நீங்க ஒன் பை ஒன்னா ஃபாலோ பண்ணி வெற்றி பெறுவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்கிறதா என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.